இதுல பாருங்க, வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, மாணிக்கப்பங்கு, ஒழுகமங்கலம், அனந்தமங்கலம். மறுபடியும் கடலோர பகுதியா வந்தா அரசப்பட்டி. அதுக்கப்புறம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ரிசர்வ்டு ஏரியா, அதாவது பாதுகாப்பு இல்லாத பகுதி. இதுல அத்திப்பட்டி வரலீங்க மேடம்.
இது எந்த வருஷத்து மேப்?
நைன்டீன் செவன்டி டூக்கு அப்புறம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் பிரிக்கப்பட்ட பிறகு உள்ளது.
பழைய மேப் இருக்கா?
இதுலயும் பாருங்க, ஆக்கூர், திருக்கடையூர், மாணிக்கப்பங்கு, ஒழுகமங்கலம், அனந்தமங்கலம். மறுபடியும் கடலோர பகுதியா வந்தா வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, அரசப்பட்டி, அ- அ- அத்திப்பட்டி.
இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து ஒரு கிராமமே தொலைஞ்சு போயிருக்கு.
எஸ், அரசாங்க பதிவேட்டில இருந்து ஒரு கிராமமே காணாம போயிருக்கு.
கில்பர்ட், அதுல எவ்வளவு ஓட் லிஸ்ட் இருக்கு பாருங்க.
அறுநூத்தி தொண்ணூறு.
How is it possible? அந்த கிராமம் எங்க? அங்க வாழ்ந்த மக்கள் எங்க?
கரையில நிக்கிற நான் கடலுக்குள்ள இருக்கேன். அதோட ஆழம் என்னன்னு தெரியாது, அதோட அடர்த்தி என்னன்னு தெரியாது, அதோட அழுத்தம் என்னன்னு தெரியாது. இந்த சமுத்திரம் கொடுக்கிற வலியோட வேதனை என்னன்னு உனக்கு தெரியவே தெரியாது. நீ நிக்கிற இடம் வேற, நான் வாழ்ற இடம் வேற. ஏய்! நான் தனியாள் இல்ல.